முழாண்டு தேர்வுக்கான கேள்விகள் நேற்று வெளியிடப்பட்டது. எல்லோரும் பார்த்து உற்சாகத்தோடு தேர்வு எழுதுகிறீர்கள் என்று நான் விசுவாசிக்கிறேன். ஒரு சிலர் கேள்விகளில் சந்தேகம் கேட்டீர்கள். அந்த சந்தேகத்துக்கான பதிலை இந்த வீடியோவில் தெரியப்படுத்த விரும்புகிறேன். குறிப்பாக ஒரு சில பேர் கேட்ட சந்தேகம், முப்பத்தி ஒன்றிலிருந்து நாற்பது சொல்லப்பட்ட அந்த கேள்விக்கான பதில் எங்களுக்கு புரியல அப்படின்னு சொல்லி கேட்டார்கள். என்ன அப்படின்னா, இருபது எழுத்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த இருபது எழுத்துல பத்து பெயர் இருக்கிறது, கண்டுபிடிக்கணும். அப்போ இருபது எழுத்தை நீங்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இருபது எழுத்து எழுதி வைத்து பத்து பெயரில் ஒரு பெயர் நீங்கள் கண்டுபிடித்தால் ரெண்டு எழுத்து இருக்கிறது அல்ல மூன்று எழுத்து இருக்கிறது என்று சொன்னால் அந்த மூன்று எழுத்தை அழித்து விட்டு மீதி இருக்கிற பதினேழோ பதினெட்டோ இருக்கிற அந்த எழுத்துக்களில் தான் நீங்கள் பதில் கண்டுபிடிக்கணும். நல்லா புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு ஒரு லெட்டர் அது அடிக்கப்பட்ட எழுத்தை எடுக்கக்கூடாது. ஒரு பெயர் கண்டுபிடிச்சிங்க அப்படின்னா மீண்டும் அந்த அடிக்கப்பட்ட எடுக்கப்பட்ட எழுத்துலேருந்து எடுக்கக்கூடாது. அந்த இருபது லெட்டர்ஸ்குள்ளே தான் பத்து பெயர் இருக்கிறது, அதை தான் நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒரு எழுத்து எடுத்துட்டீங்கன்னா நூறு எழுத்து எடுக்கக்கூடாது. குறிப்பாக ரெண்டு பா இருக்கிறது. இப்போ ரெண்டு பா இருக்கிறதா, அப்போ எப்படி ரெண்டு எழுத்து இருக்கிறது அப்படி நீங்கள் கேட்கக்கூடாது. ரெண்டு பெயர் இருக்கிறது. அப்போ ரெண்டு பெயர் பா அப்படி இருக்குன்னா ரெண்டு பெயர் அங்கே பாவில் எடுக்கப்பட்ட பெயர் இருக்கிறது. நீங்கள் இருபது எழுத்துக்களில் பத்து பெயரை நீங்கள் கண்டுபிடிங்கள். ஒரு லெட்டர்ஸ் எடுத்துட்டீங்கன்னா மறுபடியும் அந்த லெட்டர்ஸை நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது. மீதி இருக்கிற எழுத்தை வைத்தான் மீதி பெயரை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். இன்னும் கேள்விகளில் உங்களுக்கு சந்தேகம் இருக்கும் என்றால் கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் கேள்விக்கான சந்தேகத்தை கேளுங்கள். உங்களுக்கு வீடியோ மூலமாக பதில் தெரிவிக்க தெரிவிக்கப்படும். God bless you.